ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக்கை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஜெயராம் அவர்கள் கமல் சார் வந்து மலையாளத்தில் அவர் வந்து நடிச்சிருக்கப்ப ஒரு படத்துக்கு டப்பிங் பேசும்போது எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய வாய்ஸ் வந்து எடுத்து பேசியிருக்காரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவருடைய அந்த ஒரு குணம் பற்றி ஜெயராம் வந்து பேசியது அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது எந்த ஒரு ஆர்டிஸ்ட்டு அதெல்லாம் வந்து கமல் சார் பார்க்கவே மாட்டார். யாராக இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட டேலண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமல் சார் அதை யூஸ் பண்ணிப்பார். உதாரணத்துக்கு நம்ம இந்த படத்தில் கோவை சரளா வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயினை வந்து கேஸ்ட் பண்ணியிருப்பார். இந்த மாதிரி ஒரு தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்குமே வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் கமல் சாரோடைய அந்த சிந்தனை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க சினிமாவை சார்ந்து அவருடைய எல்லா லாங்குவேஜிலும் மெயினாக கற்றுக்கிட்டது கமல் சார் வந்து கற்றுக்கிட்டதுக்கான காரணம் வந்து எல்லா இதுலேயுமே ரீச் வந்து நம்ம கொடுக்கணும், சினிமாவை எல்லா இடங்களிலும் வந்து நம்ம ஒரு மீடியமாக பயன்படுத்தி ரீச் பண்ணணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப குறியாக இருந்தாருன்னு சொல்லிட்டு ஜெயராம் வந்து ஒரு இன்டர்வியூ ரீசெண்டாக வந்து பேசியிருக்காரு. ரொம்ப அற்புதமான ஒரு காணொலி. ஸோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து கமல் சாருக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது தான். ஸோ மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்து 9 வருஷம் பிப்ரவரி வந்தால் ஆக போகுது, 9 வந்துச்சுன்னா. ஸோ பெரிய திட்டமிடல் வந்து இருக்குது, பெருசாக பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கமல் சாருக்கு டார்ச் லைட் சின்னமே வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. பட் டிஎம்கே கூட்டணி இந்த வட்டம் அப்படின்றதுனால தனித்து கமல் சார் போட்டிடுவாரா அப்படிங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான். அப்படி இல்லைனா கூட தனிமையாக நிற்க வேண்டிய ஒரு அவசியம் அப்படிங்கிறது இருக்காது. எந்த மாதிரி முடிவு பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இன்னும் வந்து ஒரு பிளாங்காக இருக்குது. ஸோ டிஎம்கே எத்தனை சீட் கொடுக்க போகிறாங்க, இல்லை தனித்து நின்று ஏதாவது செய்ய போகிறாங்களா, இல்லை ஒரு கூட்டணி கட்சி மாதிரி இருக்க போகிறாங்களா அப்படின்றது நமக்கு எதுவுமே தெரியாது. பட் டார்ச் லைட் சின்னம் வந்தது மிகப்பெரிய ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட். அது கமல் சாருக்கு ஒரு வெற்றி மாதிரி தான் வந்து பார்க்கணும். அடுத்து விஜய் அவர்களுக்கும் வந்து விசில் வந்து ஃபைனல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து ரவீந்திரன் துரைசாமி அவர்கள் பொலிட்டிக்கல் அனலிஸ்ட், அவர் வந்து ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. கமல் சார் வந்து விஜய்க்கு ஜனநாயகன் படத்துக்காக இந்த சென்சாருக்கு ஒரு லெட்டர் மாதிரி எழுதியிருந்தார். ஆனால் ஒரு குரல் கொடுத்துருந்தாரு. கமல் சார் தமிழகம் அடுத்து வர்ற லாங்குவேஜ் தான் மிச்செல்லாம் வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஒரு தடவை கூட இன்னும் வந்து குரல் கொடுக்கல. அவர் லாபம் பார்க்காம அரசியல் கணக்கோட அவருக்கு ஏதாவது வந்து வேணும் அப்படின்னா மட்டும்தான் குரல் கொடுப்பார் விஜய். நன்றி கெட்டவன் விஜய் அப்படின்ற மாதிரி வந்து பேசியிருக்காரு. நீங்கள் எது பார்க்குறீங்க? விஜய் அவர்கள் அப்படிப்பட்டவரா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா எனக்கு அந்த ஒரு ஃபீல் வந்து கண்டிப்பாக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. Because எந்த ஒரு இஷ்யூ இல்லாமல் தன்னுடைய தம்பி நினச்சி ஒரு குரல் கொடுக்குற கமல் சார் ஒரு ஜென்யூனாக நமக்கு தெரியுது. ஆனால் விஜய் அவர்கள் அந்த லெவலுக்கு இல்லை அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக வந்து நமக்கு புரிய ஆரம்பிக்குது. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க, எப்படி அணுகுறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேவா? அடுத்து பராசக்தி படம் பார்த்துட்டு இயக்குனர் சுதா கொங்கரா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கிட்டத்தட்ட பேசியிருக்காரு. அப்போ வந்து காலேஜ் டைமில், அதாவது அவங்க அண்ணன் சாருஹாசன் வந்து காலேஜ் படிச்சிருக்கும்போது திராவிடியன் ஐடியாலஜி தான் வந்து பண்ணியது. அப்போ வந்து ஒரு ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாங்க. பட் அந்த நினைவுகள்லாம் வந்து எனக்கு வந்துருச்சு இந்த படம் பார்க்கும்போது அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் நான் அப்படின்றத சொல்லிட்டு கண் கலங்கி அழுதுருக்காரு கமல் சார். கொஞ்சம் உடஞ்சி அழுதுருக்காரு. அது எனக்கு போதும், எனக்கு அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்ற மாதிரி சுதா கொங்கரா அவர்கள் அவங்க ரீசெண்டாக வந்து பேசியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ that is good அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு படத்துடைய வெற்றிக்கு கமல் சாருடைய ஒரு கமெண்ட் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பங்காற்றும் அப்படிங்கிறது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதுதான் வந்து ஒரு டேரக்டராக அவங்களுக்கு ஒரு இன்ஸ்பயராக அந்த கமெண்ட் எடுத்துகிட்டு போனது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதுதாண்டா உழைப்பு அப்படின்ற மாதிரி மிஷ்கின் அவர்கள் கமல் சாரை வைத்து ஒரு படம் எடுக்க தான் முதல் பிளான் பண்ணியிருந்தாங்க. அடுத்து அது மெட்டீரியலைஸ் ஆகல. அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவார், கமல் சாரோட டெடிகேஷன் அப்படிங்கிறது ரொம்ப வேல்யூவாக இருந்தது. இப்போ அபூர்வ சகோதரர்கள் எப்படினாலும் அவர் நடிச்சுட்டு அவர் கமர்ஷியலாக பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் அதில் ஒரு கேரக்டர் குள்ளன் அப்படின்ற அந்த மாதிரி வந்து பண்ணி அதற்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து அந்த படத்தை 100 நாள் ஓட வச்சது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரோடைய பிரில்லியன்சி. அதை தவிர வேற எந்த வார்த்தையில் நம்ம வந்து வர்ணிக்க முடியும் அப்படின்றத ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்து அவர் வந்து நரேட் பண்ணியிருந்தார். ஸோ ஹோப் சீக்கிரம் மிஸ்கின் அவர்கள் கூட கமல் சார் வந்து படம் பண்ண, ஏன்னா ரெண்டு பேருடைய மேக்கிங் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் பண்ணாங்க அப்படின்னா, இணைந்து பண்ணாங்க அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஸோ நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாளை ஏதாவது நியூஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து நம்ம பேசுவோம், டிஸ்கஸ் பண்ணுவோம். கமல் சார் நாள் நம்ம இணைவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன்.